Hi guys, I'm Rajkumar, I am freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் TVK விஜயோடைய செகண்ட் மாநாடுக்கான ஃப்ளெக்ஸ் பேனர் பிஹெச்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்பிள்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com. ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம், kumarannetwork.com and kumarannetwork.in. சரிங்களா? தென் இந்த நான் கொடுக்கக்கூடிய எந்த ஃபைலாக இருந்தாலுமே சரி, நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போய் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அப்படி உங்களால் வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா தென் டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. சரிங்களா? ஸோ பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த பிஹெச்பிஎஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்கான download button and Telegram button, சரிங்களா, ரெண்டு கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மறக்காம நம்ம வெப்சைட்டுக்குள்ள இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிப்பைல், பிஎஸ்டி மூலியமாக நம்ம Telegram சேனல் கூட நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களால் எவ்ரிடே வந்து வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா, இந்த வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சம்டைம் வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியாத பட்சத்தில் நீங்கள் Telegram channel இருக்கீங்கன்னா எந்த ஃபைலாக நம்ம வெப்சைட்டில் கொடுத்தாலுமே சரி, அதனோட ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிப்பில், பிஎஸ்டி மூலியமாக நம்ம Telegram சேனல் நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அங்கே வந்து நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் கொடுக்கக்கூடிய இந்த பிஎஸ்டியில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சேன் அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.